அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 84 சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்குது, அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தையம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ் ரோட்டிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 80 சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் வருங்க. இது நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. ஒரு 90 சென்ட், 1 ஏக்கரா 60 சென்ட் அந்த மாதிரி நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து கூட கொடுப்பாங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க. நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய இடத்துலையே இந்த பூமி வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது ஃபுல்லாக 1 ஏக்கரா 84 சென்ட் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஃபுல்லாகவே ரோடு பேஸ் வருங்க. ரோடு பேஸ் பூமிங்க. 2-3 பேர் சேர்ந்து கூட வாங்கிக்கலாம். தனியாக வாங்குற மாதிரி இருந்தாலுமே பிரித்து வாங்கிக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம்ங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான இடம். விவசாய பர்பஸ்க்கும் சூட்டபுளான இடம்ங்க. அதே மாதிரி கமர்ஷியலுக்கும் நீங்கள் சின்ன ஏதோ தொழிற்சாலை மாதிரி அமைக்கிற மாதிரி இருந்தாலுமே இது வந்து சூட்டபுள் ஆகுங்க. அக்கம் பக்கம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா விவசாயம் நிறைந்த ஏரியாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செக் டேம் கூட இருக்குங்க. உங்களுக்கு மழை காலத்துலலாம் தண்ணி தேங்கி நின்றுக்குங்க. செக் டேம் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா போர்வெல் எல்லாமே மேலாலேயே இருக்கக்கூடிய இடம்ங்க. தண்ணி சௌகரியம் வந்து நல்லாவே இருக்கக்கூடிய இடம். சுற்றுப்புறமே பார்த்தீங்கன்னா விவசாயம் தானுங்க. கண்வழி கிழங்கு, முருங்கை சாகுபடி அந்த மாதிரி எல்லா ஒரு பல வகை சாகுபடியுமே நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இது வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க இந்த பூமி. இந்த அருமையான வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. ஏன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வாங்கிக்கலாங்க. சின்ன பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. அதுவுமே இந்த மாதிரி செம்மண் பூமி, இந்த மாதிரி தார் ரோடு பேஸில் நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல கிடைக்கிறது ரொம்பவுமே அரிதான விஷயங்க. இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. 60 சென்ட் கூட வாங்கிக்கலாம். 90 சென்ட் 1 ஏக்கரா கூட வாங்கிக்கலாங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 84 சென்ட் மொத்தமாக எடுத்தோம் அப்படின்னா 47 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம பிரித்து வாங்கும்போது நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரியேஷன் ஆகுங்க. அந்த விவரம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த பூமியோட முழு விவரமே தெரிஞ்சுக்கலாங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். இந்த அருமையான வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க நண்பர்களே. கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.